Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
இந்த அரசாங்கம் தொடர்பில் சில விமர்சனங்களை முன்வைத்தாலும் இந்த அரசாங்கம் தொடர்பில் நம்பகமான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் உறுதியளித்ததுபோன்று ஊழலற்ற ஆட்சி முறையொன்றை அரசாங்கம் முன்னெடுத்துள்ளதாகவும் தேசிய கமக்காரர்கள் அதிகார சபையின் மாவட்ட உறுப்பினர் அருளானந்தராஜா ரமேஷ் தெரிவித்தார். இன்றைய ஜனாதிபதி அன்று விவசாய அமைச்சராகியிருந்த போதே இந்த நாட்டின் நெல்லின் தன்னிறைவு கண்டு ஏற்றுமதி முன்னெடுத்த வரலாறு உள்ளதாகவும் விவசாயிகளின் பிரச்சினைகளை இனங்கண்டு இந்த அரசாங்கம் தீர்த்து வைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மட்டு ஊடக அமையத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். இந்த நாட்டின் இரண்டு தசம் நான்கு மில்லியன் மெட்ரிக் டன் அரிசி தேவைப்படுகின்றது. நாட்டில் அரிசி உற்பத்தியினூடாக மூன்று தசம் ரெண்டு மில்லியன் மெட்ரிக் டன் அரிசி வெளிவரும் நிலையில் வெளிநாடுகளிலிருந்து அரிசி இறக்குமதி தேவைப்பாடு அரசாங்கத்துக்கு இருக்காது. கடந்த ஆட்சியாளர்கள் விட்ட தவறுகள் காரணமாகவே இந்த அரசாங்கம் எதிர்கொள்ளும் நிலைமை காணப்படுகின்றது என மட்டக்களப்பு மாவட்ட விவசாய வர்த்தக கைத்தொழில் சம்மேளனத்தின் உறுப்பினர் பிரகாஷ் தெரிவித்தார்.
என் பேர் அருளானந்தராஜா ரமேஷ். நான் வந்து முன்னாள் அதிகார சபை கமக்கார அமைப்புகளின் அதிகார சபை தலைவர், இப்போது மாவட்ட சம்மேளனத்தின் உபத்தலைவராகவும் தேசிய அதிகார சபையின் மாவட்ட உறுப்பினராகவும் தேசிய மக்கள் மன்றத்தின் மட்டக்களப்பு பிரதிநிதியாகவும் உள்ளேன். உண்மையிலே அண்மை காலங்களில் பார்த்தீங்கன்னா இலங்கையிலே தேங்காய் என்றது ஒரு பெரிய பிரச்சனையாக போய் கொண்டிருக்குது. இந்த தேங்காய் இதை த நிலைக்கு என்ன காரணம் இவ்வாறு ஏற்பட்டது என்பதை விளக்க வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயம் உள்ளது. கிட்டத்தட்ட இழு தொண்ணூற்றி ரெண்டு நாடுகளிலே தேங்காய் உற்பத்தி நடைபெற்றாலும் மிகவும் பெரிய நா உற்பத்தியாக இந்தியா, பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகள் இருந்தாலும் இலங்கையை பொறுத்தவரையில் நாங்கள் நாலாவது இடத்திலே இருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நூறுரூவா அப்படி இருந்தும் கிட்டத்தட்ட நூறுரூவா மட்டக்களப்பிலே நூற்றி இருபது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் தேங்காய் போய் கொண்டிருக்குது. கொழும்புலேயே அதை விட கூடுதலான விலையில் போய் கொண்டிருக்கிறதால அண்மையிலே சேம்பர் ஆஃப் கோகோனட் தலைவர் அண்மையிலே குறிப்பிட்டிருந்தார், தேங்காய் வந்து வருங்காலத்தில் கிட்டத்தட்ட இருநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாயை அடையலாம் என்று சொல்லி. அதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால், இலங்கையில் தற்போது கிடைக்கின்ற தேங்காய் கிட்டத்தட்ட மூன்று பில்லியன் அளவிலே கிடைக்கின்றது. இந்த மூன்று பில்லியன் தேங்காய் வந்து எங்களை இலங்கைக்கு காணாமல் இருக்குது. நாங்கள் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட நாலு தசம் அஞ்சு பில்லியனை அடைவோமாக இருந்தால்தான் இலங்கைக்கு உரிய தேங்காயை பூர்த்தி செய்யக்கூடியமாக இருக்கும். அந்த வகையிலே தற்போது கடந்த இருபது இருபத்தைந்து வருடங்களாக தேங்காய் அதாவது பயிர்ச்செய்கை எழுபது ஆயிரமாக குறைந்துள்ளது என்று ஒரு அறிக்கையில் கூறப்படுகின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு நடப்பட்ட தேங்காயை ரெண்டாயிரத்தி இரு பன்னெண்டாம் ஆண்டு ஒப்பிடுகையில் கிட்டத்தட்ட ஒரு நாலில் ஒரு மடங்கு தான் பயிற்சியை விஸ்தீரணம், அதாவது அபிவிருத்தி அடைந்திருக்க இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஆகவே இருபத்தைந்து வருடங்களாக அந்த மூன்று திணைக்களங்கள், கோகோனட் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி, அதே மாதிரி கோகோனட் பயிற்சிகை சபை, அதாவது ரிசர்ச் என்றெல்லாம் மூன்று அரசு திணைக்களங்கள் இருந்தும் இன்றைக்கு பார்த்தீங்கன்றால் எங்களோட மாவட்டம் அல்லது பிற தேசிய ரீதியில் எதிர்கொள்கிற முக்கியமான பிரச்சனை இந்த இதுக்கு ஒன்று முன்னாள் அமைச்சர் சொல்லியிருக்கிறார், விவசாய அமைச்சர், கிட்டத்தட்ட வருடம் ஒன்றுக்கு ரெண்டு மில்லியன் தேங்காய்களை குரங்குகள் மூலம் அழிவடைவதாக. ஏன்டா நீங்கள் பார்த்தீங்கன்னா குறும்பை குடிக்கிற, அதே மாதிரி அந்த வழுக்கல் சாப்பிட்றன்றது இல்லை, குரங்குகள்ன்றது மிகவும் மோ மோசமாக போய் கொண்டிருக்கின்றது. அதே போன்று எங்களோட பிரதேசம் மாதிரி இணைய பிரதேசங்கள்லேயே கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி மாவட்டங்கள்லேயே பதினெட்டு மாவட்டங்கள்லேயே இந்த யானை பிரச்சனைகள் உள்ள மாவட்டங்கள் என்ற ரீதியிலே யானைகள்ற பிரச்சனை, குறும்பைகளை அணில் வெட்டுகின்ற பிரச்சனைகள், இவ்வாறாக பல பிரச்சனைகளை சொல்லலாம். அவை அதன் அடிப்படையிலே எங்களோட தென் தென்னை உற்பத்தியும் தேங்காயிர நிலவரமும் மிகவும் மிக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இலங்கையை எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட எட்டாய் எட்டு லட்சம் தென்னை விவசாயிகள் இந்த பயிற்சியில் ஈடுபடுகிறார்கள். அந்த வகையிலே இப்போ இந்தியா உள்ள அக்ரிகல்ச்சர் கவுன்சில் ரிசர்ச் சுட்டி காட்டுற ஒரு முக்கியமான விடயம், நம்மளோட டெம்பரேச்சர், அதாவது இந்தியா இலங்கை போன்ற நாடுகளில் இருபத்தேழு தசம் இருபத்தேழு தொடக்கம் இருபத்தெட்டு செல்சியஸ் டெம்பரேச்சர் தான் இந்த குறும்பைகள், அதாவது மகரந்த சேர்க்கை சரியாக நடைபெற்று குறும்பைகளை அதிகரிப்பதற்கு உகந்த காலநிலையாக. ஆனால் எங்களை எடுத்துக்கொண்டால் முப்பத்தி மூன்று வீதம் என்றது அதுவும் ஒரு தடை தடைகளாக இருக்கின்றது. ஆகவே இந்த கோகோனட் சம்பந்தமாக எவ்வாறு தற்போதைய கரண்ட் இஷ்யூஸ் என்ன என்றதை அனலைஸ் பண்ணி அதை எப்படி டெவலப் பண்ணலாம்ன்றது கிழக்கு பல்கலைக்கழகத்துடன், அதாவது கிழக்கு பல்கலைக்கழகத்தின் டெக்னோ பார்க்கில் வருகின்ற முப்பதாம் தேதி பிற்பகல் batticaloa மாவட்ட வர்த்தக கைத்தொழில் விவசாய சம்மேளனம், அதாவது விவசாய சம்மேளனத்துடன் இணைந்து இந்த கரண்ட் இஷ்யூவை நாங்கள் ஒருக்கா அனலைஸ் பண்ணி அதை எப்படி டெவலப் பண்ணலாம்ன்ற ஒரு டிஸ்கஷன் நடக்க இருக்குது. ஆகவே இதில் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ள பங்குதாரர்கள் நிச்சயமாக இதில் கலந்து கொண்டு தங்களோட கருத்துக்களையும் தெரிவித்தால் வருங்காலத்தில் நாங்கள் தேங்காயை எவ்வாறு உற்பத்தி செய்யலாம் என்று பார்க்கலாம். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் வாகரை அம்பந்தாவளி பகுதிகளிலே ஆத்தோரங்களில் பார்த்தா அதை மாதிரி பெரிய தேங்காய்கள் எங்கேயும் கிடைக்குமான்ற சந்தேகம் எழுகிறது. அதே மாதிரி இந்த உப்பு கரைச்சி என்று சொல்லப்படுற இந்த மாடுவட்ட முனையில் மற்ற முனை என்று சொல்கிற முன்னாள் இடங்களில் பார்த்தீங்கன்னா தேங்காய் நல்லா வருகிறது, நல்ல நல்ல செழிப்பாக இருக்கிறது. அதுக்கு காரணம் என்னென்று பார்த்தா சில உப்பை அண்டிய ஆறுகளை அண்டிய பிரதேசங்களில் எங்களுக்கு தேங்காய் என்னடா பிலிப்பீன்ஸ் போன்ற நாடுகளில் நடுவில் தண்ணியோடும் புட்டி அடித்து தான் தேங்காய் வளர்க்குறாங்க. அதுக்கு இப்போ மு மாடலாக அதே மாதிரி சிறுவாமனை என்ற வவுணதீவு பிரதேசத்திலே ஒரு புலம்பெயர்ந்த தமிழர் செய்து கொண்டு இருக்கிறார் ஒரு மாடலாக, அதையும் நீங்கள் பார்க்கலாம். ஆகவே தேங்காய் என்ற ஒரு பாரிய ஒரு பிரச்சனைக்கு எதிர்காலத்தில் தீர்வு காணாங்க விட்டா விட்டால் நாங்கள் இருநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு தேங்காயை வாங்க வேண்டிய நிலை ஏற்படும். அதை தெளிவுபடுத்துவதற்கும் அதில் விழிப்படைந்து நாங்கள் எவ்வாறு அபிவிருத்தி செய்யணும் என்றதுக்குமாகத்தான் இந்த ஊடக சந்திப்பிலே நாங்கள் முக்கியமாக இந்த இதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். அதே மட்டுமில்லை, இலங்கையை எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரில் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது தேங்காய்களே பெறக்கூடியதாக இருக்குது. இந்தியாவுடன் ஒப்பிடக்குள்ளில் இந்தியாவிலே ஆறாயிரம் தேங்காய்கள் ஒரு ஏக்கரிலே கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அவை நவீன தொழில்நுட்பத்துக்கு ஏற்ற எங்கட இந்த தெச்சை தெங்கு பயிற்சியை அபிவிருத்தி செய்ய வேண்டியது சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள், தற்போதைய அரசாங்கம் ஆகியவற்றின் காலத்தின் தேவையாக உள்ளது. எதிர்காலத்திலே அனைவரும் இணைந்து இதுக்கு ஒரு தீர்வை காண வேண்டும் என வேண்டிக் கொள்கிறேன். நன்றி. batticaloa மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் உண்மையிலே நாங்கள் வந்து மூணில் ரெண்டு பங்கு நேரடியாக மறைமுகமாக விவசாயத்தில் ஈடுபட்டாலும் ரெண்டு லட்சம் ஏக்கர்களிலே நாற்பது வீதமான காணிகளே நான் ஏற்கனவே கூறுகின்ற போது போன்று நீர்ப்பாசன காணிகளாக உள்ளது. அந்த வகையிலே கித்துல் ரூபம் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உருவாக்கப்பட்டாலும் ரெண்டாயிரத்தி பதினேழில் நல்லாட்சி காலத்தில் கல் வைக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் பல அமைச்சரவை பத்திரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டு ஏஎஃப்டி எனப்படுகின்ற நிதி நிறுவனம், ஏஜென்சி ஃபார் ஃப்ரெஞ்ச் டெவலப்மெண்ட் நிதி நிறுவனம் மிகவும் துல்லிய, அதாவது சாஃப்ட் லோன் என சொல்லப்படுகின்ற மிகவும் குறைந்த வட்டியிலான பெரிய ஒரு கிரேஸ் பீரியட்லான ஒரு லோனை கொடுக்கறதுக்கும் யூரோப்பியன் யூனியன் இனாமாக கிராண்டை வழங்குவதற்கும் தயாராக இருந்தும் அரசாங்கத்தின் கடந்த கால செயற்பாடுகளில் நம்பிக்கையினம் இழந்த நிலையிலே கடந்த ஐந்தாம் தேதி ஏஎஃப்டியில் நடந்த கண்ட்ரி ஆஃபீஸ் மீட்டிங்கில் இந்த இப்படி ஒரு நிலை தொடருமானால் இதுக்குரிய செயற்பாடுகள், அதாவது ப்ரோக்ரஸ் சரியாக இல்லாட்டி வருகின்ற மூன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடைபெறுகின்ற ரிவ்யூ அந்த மீட்டிங்கில் தாங்க வந்து இந்த நிதியை நித்தாற்றத்துக்குரிய ஒரு நிலையை அடைந்திருக்கிறார்கள். ஆகவே கடந்த காலங்களில் பலதரப்பட்ட இடங்களிலும் நாங்கள் இந்த கித்துல் ரூகம் சம்பந்தமாக கேள் பலதரப்பட்ட கேள்விகளையும் பலதரப்பட்ட முயற்சிகளையும் எடுத்தும் பல தடவைகளை ஜனாதிபதி, ஜனாதிபதி செயலாளர், அமைச்சர் என்று சந்தித்தும் முன்னாள் அமைச்சர்கள் என்று சந்தித்தும் இதுவரையிலே எந்த தீர்வும் எட்டப்படவில்லை. ஆனால் எலெக்ஷனுக்கு முதல் இந்த திட்டம் டிசைனை தொடங்குறதாகத்தான் இருந்தது. காரணம் என்னென்னு சொன்னால், இதுக்கு இந்த டிசைனுக்கு இலங்கை அரசாங்கம் தான் செய்ய வேண்டும் என்று நூற்றி முப்பது மில்லியன் ரூபா ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தாலும் மாறி மாறி வருகின்ற அமைச்சர், அமைச்சின் செயலாளர்கள் மாறுகின்றதால் அதை புது ஏ ஏ டு Z திருப்பியும் தொட்டு செல்ல வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். அந்த வகையிலே அந்த நூற்றி முப்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருந்தாலும் நிதி நிறுவனங்கள் வேண்டி வேண்டுகோள் அடிப்படையாக அந்த கண்டிஷன் என்னன்னு சொன்னால், இந்த டிசைனை வந்து சர்வதேச உள்ளூர் நிபுணர்களை வச்சு செய்யணுமென்றதான் அந்த கண்டிஷன். அவ்வாறு செய்யப்பட்டால் தான் மேற்கொண்டு இவங்கற இந்த கட்டுமானத்துக்கான நிதியை வழங்குவதாக இருந்தது. ஆனால் அதில் உள்ள பிணக்கு நீர்ப்பா மத்திய நீர்ப்பாசனத்திற்கெல்லாம் இது தாங்க தான் செய்ய வேண்டும், தனியே செய்ய வேண்டும் என்ற ஒரு பிணக்குகள் ஏற்பட்டதன் காரணமாக எலெக்ஷனுக்கு முதல் தொடங்க இருந்த இந்த டிசைன் ஒர்க் நிப்பாட்டப்பட்டது. பெருமொரு மனவருத்தத்துக்குரிய வேலையாக இருக்கின்றது. அதன் அடிப்படையிலே உண்மையிலே நீங்கள் பலதரப்பட்ட பிரச்சனைகளை சொல்லலாம். கித்துல் ரூகம் அபிவிருத்தி செய்யப்படுமானால் இந்த முறை கடைசியாக நடந்த வெள்ளத்தை எடுத்துக்கொண்டீர்களாக இருந்தால் கிட்டத்தட்ட எழுபத்தேழு விதமான வெள்ளம் வந்து எங்களுக்கு வந்தது. இந்த கித்துல் ரூபம், அதாவது முந்தனையாறு என சொல்லப்படும் ஆற்றினூடாக அந்த வெள்ளத்தையும் குறைக்கலாம் மட்டக்களப்பில். உதாரணத்துக்கு கித்துல் ரூகம் மட்டுமில்லை, ஆந்தலோயாவில் பத்து விதமான வெள்ளமும் ஒன்பது விதமான உள்ள வெள்ளம் உணிச்சியாலையும் கல்லையாவில் நாலு விதமான வெள்ளமும் வந்ததாக புள்ளி நீர்ப்பாசன திணைக்களத்தின் அறிக்கைகள் கூறுகின்றன. ஆகவே இந்த இந்த வெள்ளங்களையும் குறைக்கலாம். ஏனென்றால் நாங்கள் கிட்டத்தட்ட மு முந்நூற்றி முப்பத்தி மூன்று மில்லியன் ரூபா கடந்த இந்த வெள்ளத்துக்கு முதல் வந்த வெள்ளத்தில் மட்டக்களப்பு மாவட்டம் அதிகூடிய நட்டஈடாக பெற்றப்பட்டது ஏனைய மாவட்டங்களோட அப்படி. இது ஆண்டாண்டு காலமாக தொடர்ச்சியாக நாங்கள் வடிச்செல்ல மலை பிரதேசங்களை அண்டிய மத்திய பிர மலை பிரதேசங்களில் மழை பெய்தா கூட எங்களோட மாவட்டத்துக்கு தான் இந்த வெள்ளம் அனர்த்தம் ஏற்படுறதால அவை வெள்ளத்தை குறைக்கிற மட்டுமில்லை, மேலும் நீர்ப்பாசன வசதிகளை அதிகரிக்கலாம். கிட்டத்தட்ட கித்துல் ரூகம் செய்யப்பட்டு அதே மாதிரி உனிச்ச குளத்துக்கு மேலே இருக்கிற, ஏன்னா உனிச்ச குளத்தால் ஆறு மடங்கு தண்ணி ஒவ்வொரு முறையும் வெளியேறுது. ஆகவே உனிச்ச குளமும் செய்யப்பட்டால் ஒத்துக்கு மேலே இருக்கிற அதாவது மகளோட்டான் குளமும் செய்யப்பட்டு கண்டியனாறு குளமும் விஸ்தரிக்கப்படுமா இருந்தால் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வார வெள்ளத்தை பெரிய ஒரு பங்கு குறைக்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே நான் வன்மையாக உண்மையிலே இவ்விடத்தை குறிப்பிட வேண்டிய ஒரு விடயம், கண்டிகையும் பட வேண்டும், மனஸ்தாபம் அடைய வேண்டிய ஒரு விடயம். நேற்றைக்கு முதல் நாள் பார்லிமெண்ட்டில் வந்து கேள்வி பதில்கள் என்ற அடிப்படையிலே கொடுக்கப்பட்ட தலைப்பு நீர்ப்பாசன விடயம். அந்த நீர்ப்பாசன விடயத்திலே உண்மையிலே இந்த கித்துல் ரூகம் இந்த ஒரு புரோக்ரஸ் இல்லாத நிலையிலே நிப்பாட்டப்பட உள்ள என்ற விடயத்தை எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆறு பேரில் யாராவது ஒருவர் கதைப்பார் என்ற ஒரு நிலைப்பாடு நாங்கள் வச்சிருந்தோம். அதே நேரம் சில வேளை தவறுதலாக விடப்பட்டிருக்கலாம் என்று அவர்களுக்கு கோல் சிலருக்கு எடுத்தும் சரியான பதில் எங்களுக்கு கிடைக்காததால் உண்மையிலே அந்த கேள்வி பதிலிலே இந்த கித்துல் ரூகத்தை முன்வைத்திருப்பார்கள் என்றால் அமைச்சரோ யாரோ அதுக்கு பதில் கூற வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கும். கடந்த காலங்களிலே விவசாயிகளை பொறுத்தவரையிலே பல இப்போது இருக்கிற அமை எம்பிமாராக இருக்கலாம், முன்னாள் எம்பிமாராக இருக்கலாம், பலரும் எங்களோட நெருக்கமாக வேலை எடுத்த பல எங்களோட பிரச்சனைகள் பலதும் பார்லிமெண்ட்டில் முன்வைக்கப்பட்டது. ஆனால் இப்போ நேற்றைக்கு முந்த நாள் மேலே ஒரு கவலை அளிக்கிற விடயம் எங்களோட பார்லிமெண்ட்டில் வெறும் இந்த நீர்ப்பாசன விடயமாக வந்ததில் கதைக்கல. ஏனெண்டா ரெண்டு பக்கம் பார்க்கலாம், ஒன்று வெள்ளத்தையும் குறைக்கலாம், நீர்ப்பாசன காணிகளையும் குறைக்கலாம். இன்றைக்கு அரிசி தட்டுப்பாடுன்ற விடயங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிறதா இருந்தால் இந்த நீர்ப்பாசன காணிகளை கூட்டணும். ஆகவே இனிவரும் காலங்களிலாவது நடைபெறுகின்ற மாவட்ட மட்ட கூட்டங்களாக இருக்கலாம் அல்லது தேசிய மட்ட கூட்டங்களில் மட்டக்களப்பு விவசாயிகளது தேவைப்பாடுகளை இனங்கண்டு எங்களோட மக்கள் பிரதிநிதிகள் அந்த இடங்களிலே உரிய முறையில் உரிய விதத்தில் முன்வைத்து எங்களுக்கு தீர்வுகளை பெற்றுத்தர வேண்டும் என்ற அன்பாகவும் பணிவாகவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. நாங்களும் ஒரு மாற்றம் ஒன்று வேணுமென்ற ஒரு அலையிலே நிறைய மக்கள் ஏற்பட்ட மனநிலை காரணமாக ஏற்பட்ட இந்த மாற்றம் உண்மையிலேயே இப்போ ஒரு மூன்று மாதமாக இருந்தாலும் சிலர் விமர்சித்தாலும் எங்களை பொறுத்தவரையில் ஓரளவு ஒரு நம்பகத்தன்மையாகத்தான் இருக்கின்றது. காரணம் என்னென்னா கூடுதலான அந்த ஊழலற்ற சில சில விடயங்களுக்கு வழிவகுக்கிற மாதிரி இருக்குது. மற்றது இப்போதைய அரசாங்கத்தின் ஜனாதிபதி தான் முன்னாள் விவசாய அமைச்சராக இருந்தவர். அவர காலப்பகுதியில் நெல்லில் தன்னிறைவு கடன் கண்டு ஏற்றுமதி செய்த வரலாறுகள் எல்லாம் இருக்கிறபடியாக விவசாயிகள் மத்தியில் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. இந்த அரசாங்கத்தின் காலத்தில் நிச்சயமாக எங்களை போல மாவட்டங்களில் உள்ள பிரச்சனைகள், விவசாயிகள் பிரச்சனைகளை நாங்கள் கண்டு இது செய்வார்கள் என்று அந்த வகையிலே அண்மைய செயற்பாடுகள் கூட பல அரசாங்கங்களிலிருந்தும் பலதரப்பட்ட பொருட்கள் இறக்குமதி செய்யப்பட்டு அதிலே பிரச்சனைகள் இருக்கிறது இனங்காணப்பட்ட நிலையிலும் இதுவரையில் அது திருப்பி அனுப்பப்பட்டதாக சரித்திரம் இல்லை. அந்த வகையிலே அண்மையிலே இந்த அரசாங்கம் எடுத்த முயற்சி அரிசி இறக்குமதியில் ஏற்பட்ட அந்த புழு வண்டுகள் அந்த பூச்சி என்ற விடயத்தில் எடுத்த முயற்சியை பாராட்டுகின்றோம். மேலும் எங்களுக்கு ஒரு நம்பகத்தன்மை இருக்குது. இந்த அரசாங்கம் தொடர்ந்தும் இவ்வாறான பிரச்சனைகளை இனங்கண்டு மா எங்களோட பொருளாதாரத்தை அபிவிருத்தி அடைய என்ற இலங்கையினுடைய பொருளாதாரம் விவசாயம் என கூறப்பட்டாலும் ஆனால் கடந்த அரசாங்கங்கள் முற்றுமுழுதாக எங்களுக்கு செய்ததாக தெரியவில்லை. இதையும் நம்ம பார்ப்போம் வருங்காலத்தில் எவ்வாறு அவர்கள் செயற்படுகிறார்கள் என்று.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த சூழ்நிலையில் நான் அந்த ஒரு சந்திப்பை செய்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால், என் பேர் வந்து பிரகாஷ். நான் வந்து ஒரு சமூக சேவையாளராக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மட்டக்களப்பு மாவட்ட வர்த்தக கைத்தொழில் விவசாய சம்மேளனத்தின விவசாய பிரிவுக்காக கல்குடா பகுதிக்கு நான் பிரதிநிதித்துவப்படுத்தியிருக்கிறேன்.
அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்த ஊடகவியலாளர் சந்திப்புக்கு வந்ததுக்கான காரணம் என்னென்னு சொன்னால், batticaloa மாவட்டம் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு அறுவடை ஆரம்பிக்கிறதுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் சில தகவல்களை நாங்கள் தெரிவிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கோம். என்ன காரணம்னு சொன்னால், இன்றைக்கு வந்து அரிசி தட்டுப்பாடுன்றது ஒரு பெரிய விஷயம். தேங்காய் தட்டுப்பாடு, அரிசி தட்டுப்பாடு ரெண்டுமே சிலர் அரசாங்கத்தின் மேலே அதை பழியை போட்டு பெரிய ஒரு இதாயும் சில ஆட்கள் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. உண்மையாக விவசாயிகளாகிய நாங்கள் சில விளக்கங்கள் இதில் எங்களுக்கு தெரிந்த விளக்கங்களை தெரி தெரிவிக்க வேண்டிய சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கோம். இது எல்லாமே எக்குரேட்டான அமௌண்ட் இல்லை. அன்னளவாக அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் இதுகள் வெப்சைட்டுகள் அதிலிருந்து நாங்கள் எடுத்த அறிக்கைகளை தான் எடுத்த தரவுகளை தான் இந்த இடத்துல நான் குறிப்பிடுறேன். அன்னளவாக நாங்கள் ஒன்று தசம் ஒன்று மில்லியன் ஹெக்டேயரில் நாங்கள் வயல் செய்கிறோம். அப்போ இலங்கையில் மொத்தமாக ஒவ்வொரு ஆண்டுதோறும் ஒன்று தசம் ஒன்று மில்லியன் ஏக்கரில் வயல் செய்யக்குள்ள அதிலிருந்து கிடைக்கிற நெல் உற்பத்தியானது அன்னளவாக நாங்கள் எதிர்பார்க்கிறது ஐந்து தசம் எட்டு மில்லியன் மெட்ரிக் டன் நெல்லை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அப்போ இந்த ஐந்து தசம் எட்டு மில்லியன் மெட்ரிக் டன்னில் தசம் எட்டு மில்லியன் மெட்ரிக் டன்னை வந்து விவசாயிகள் திரும்ப தங்களது வயல்களுக்கு விதை நெல்லாக பாவிப்பதற்கும் கால்நடை தீவனங்களுக்கும் மற்றும் இன்னொரு என்ன பியர் கம்பெனிகள் ஆல்கஹால் தயாரிக்கிறதுக்காக அதுகளுக்காகவும் இந்த தசம் எட்டு மில்லியனை ஒதுக்கினா மீதமாக இருக்கிற ஐந்து மில்லியனை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை அரிசாக மேற்கொள்கிற சந்தர்ப்பத்தில் கோப்பைக்கடுவ ஆராய்ச்சி நிலையங்கள்ல இருந்து கிடைச்ச தகவல்கள் மற்றும் வெப்சைட்டில் இருக்கிற தகவல்களின் அடிப்படையில் இந்த ஐந்து மில்லியன் மெட்ரிக் டன் நெல்லையும் அரிசாக்குற பட்சத்தில் அன்னளவாக மூன்று தசம் ரெண்டு மில்லியன் மெட்ரிக் டன் அரிசி எங்களோட நாட்டுக்கு கிடைக்கும். இது நாங்கள் அன்னளவாக எதிர்பார்க்கிற தரவுகள். அப்படி இருக்கையில் ஒரு மனிதனுக்கு ஒரு ஆண்டுக்கு இலங்கையில் சராசரி தேவைப்படுற அரிசியிற அளவை பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி ஏழு கிலோ. அதன் அடிப்படையில் நூற்றி ஏழு கிலோ அரிசி ஒரு மனிதனுக்கு தேவைண்டா நாங்கள் நாட்டில் இருக்கிற இருபத்தி மூன்று மில்லியன் மக்களுக்கும் தேவையான அரிசியை நம்ம கணக்கு பார்த்தோம்னு சொன்னால் ஒரு ஆண்டுக்கு இருபத்தி ஐந்து மில்லியன் மெட்ரிக் டன் அரிசி அன்னளவாக தேவை. இருபத்தி நாலு தொடக்கம் இருபத்தி ஐந்து மில்லியன் மெட்ரிக் டன் அரிசி அன்னளவாக தேவைப்படுகின்றது. அப்போ எங்களோட நாட்டில் இருக்கிற அரிசி ஐந்து மில்லியன் மெட்ரிக் டன்னை பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி ஐந்து மில்லியனில் சாரி த ரெண்டு தசம் நாலு அல்லது ரெண்டு தசம் ஐந்து மில்லியன் மெட்ரிக் டன் அரிசி தேவைப்படுது. அப்போ எங்களோட நாட்டில் இருக்கிற உற்பத்தி அன்னளவாக மூன்று மில்லி மூன்று தசம் ரெண்டு மில்லியன் அரிசி வரக்குள்ள ரெண்டு தசம் நாலு அல்லது ரெண்டு தசம் ஐந்து மில்லியன் அரிசியில தேவைப்பாடு இருக்கக்குள்ள நான் நினைக்கிறேன் இனிமேல் வெளிநாடுகள்ல இருந்து அரிசி இறக்குமதி செய்ய வேண்டிய தேவைப்பாடு இலங்கை அரசாங்கத்துக்கு இருக்காது. கடந்த ஆட்சியாளர்கள் விட்ட பிழைகள் தவறுகளால தான் இந்த தவறுகள் இந்த புதிய அரசாங்கம் எதிர்கொள்ளுது என்று நான் நினைக்கிறேன். அதே சமயம் புதிய அரசாங்கத்தில் இருக்கிறவர்கள் இதுக்கு சரியான தீர்வை எதிர்வரும் காலத்தில் பெற்று தருவார்கள் எனக்கு சிறிதளவேனும் ஐயமில்லை. அந்த அடிப்படையில் இப்போ அரிசி இறக்குமதி நான் நினைக்கிறேன் முப்பத்தி ரெண்டாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி நாட்டுக்கு வந்திருக்குது. அதில் பாவனைக்கு உதவாத அரிசிகளை க இந்த அரசாங்கம் திருப்பி அனுப்பினதானது பாராட்டத்துக்குரியது. இலங்கை வரலாற்றில் எந்த அரசாங்கமும் செய்யாத விடயங்களை இந்த புதிய அரசாங்கம் செஞ்சிருக்கிறது. அது நாட்டில் இருக்கிற மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் தான் அதில் நன்மை இருக்குது. அந்த அடிப்படையில் அரிசி தேவைன்றது எங்களுக்கு ஒரு இயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு தட்டுப்பாடாக தான் விவசாயிகளாக நாங்கள் பார்க்குறோம். ஏனென்றால் தொடர்ச்சியாக அரிசியை இறக்குமதி செஞ்சிருந்தா எதிர்வரும் ஜனவரி பதினைந்தாம் தேதிக்கு பின்னர் batticaloa மாவட்டத்தில் முதல் தடவையாக அறுவடை ஆரம்பிக்க ஆரம்பிக்கப்படும் இலங்கையில் நினைக்கிறேன். அப்போ batticaloa மாவட்ட விவசாயிகள் அறுவடைகளை செய்யும் போது உங்களுக்கு தெரியும், இந்த வெள்ளத்திலேயும் பாதிப்பு இருக்கிறோம். காரணம், நாங்கள் கரையோர பிரதேசத்தில் இருக்கிறோம். ஒரு ஏக்கருக்கு சராசரியாக முப்பது மூடைகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அந்த முப்பது மூடைகள்ன்றது இந்த அப்ப சராசரி முப்பது மூடை என்ற விகிதத்தில் நாங்கள் ஒரு ஏக்கருக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது ஒரு ஹெக்டேருக்கு எண்பது மூடைகளுக்கு மேலே நாங்கள் எதிர்பார்க்கிற விளைச்சல். ஆனால் இந்த முறை அந்த விளைச்சலை ஒவ்வொரு ஒரு விவசாயிகளாலையும் பெற்றுக்கொள்ள இயலாது. ஏன்னா வெள்ளத்தில பாதிப்பு உங்களுக்கு தெரியும், வெள்ளாமெல்லாம் நெடுங்குருத்தடிச்சு மிகவும் சிறிய தண்டுகளை கொண்டு காணப்படுறதால இப்போ நஷ்டஈடுக்கு பதிய வந்தாக்கள் பார்க்கக்குள்ள மேலே ஓலை பச்சையாக தெரிஞ்சால் அவங்களுக்கு வெள்ளாமை இருக்கிற விளைச்சலில் தான் அதில் பாதிப்பு தெரியும். எனவே பதினைந்து தொடக்கம் இருபது மூடைக்குள்ளதான் அந்த விளைச்சலை நாங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த அடிப்படையில் விவசாயிகளும் தங்களோட பொருளாதாரத்தில் தொடர்ச்சியான நட்டங்களை எதிர்கொள்ளாமல் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இன்றைய அரசாங்கத்து இருக்கிறது. அந்த அதை அரசாங்கம் செய்யும் என்றும் நான் எதிர்பார்க்கிறேன். எனவே கடந்த காலத்தில் இந்த அரிசி தட்டுப்பாடு, அரிசி மாஃபியா விலையேற்றம் என்று வரைகளை விவசாயிகள் இதில் நேரடியாக பாதிக்கப்படுறோம். அரிசியில விலை ஏறிதுன்னு சொல்லி இன்றைக்கு மலைநாட்டு தமிழர்கள்ற பெரிய குறைவான சம்பளத்திலையும் அவங்க அரிசியும் தேங்காயும் பிரதானமாக கதைக்கிறாங்கன்னு சொன்னால் எவ்வளவுக்கு அந்த விலையால் அவங்க பாதிக்கப்படுறாங்க. அதே போல நாங்களும் ஒரு விவசாய சமூகம், அரிசிக்கு குறைஞ்ச விலை வந்தால் நாங்கள் நிறைவாக பாதிக்கப்படுவோம். எங்களோட தொழில், நாங்கள் எங்களோட லேபர்ஸ்கள், எங்களை நம்பி வாழ்கிற குடும்பங்களுக்கும் நாங்கள் வகை சொல்ல வேண்டிய ஒரு இதில் இருக்கிறோம். அந்த அடிப்படையில் அரசாங்கம் சரியான முறையில் சென்று கொண்டிருக்கிறது. இருந்தும் எங்களோட கருத்துக்களை நாங்கள் தெரிவிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். ஜனவரியில் அறுவடை ஆரம்பிக்கப்படுகிறதால இந்த ஜனவரி மாதம் அரசாங்கம் விவசாய அமைச்சு சரியான ஒரு முடிவெடுத்து இந்த நெல் மாஃபியாவை நித்தாட்ட வேணும். அதாவது அரிசி கொள்வனவு, நெல் கொள்வனவை தொடர்ச்சியாக ஒரே சமநிலையான விலையில கொள்வனவு செய்யுமாக இருந்தா அதே விலையில தொடர்ச்சியாக மக்களுக்கும் ரிலீஸ் பண்ணக்கூடிய அளவில் அரிசி விலையை வைக்க வேண்டியது முறை ஒரு சரியான முறையாக இருக்கும். அந்த வகையில் இருநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா ஹோல்சேல் ப்ரைஸ், இருநூற்றி முப்பது ரூபா ரீட்டைல் ப்ரைஸாக அரசாங்கம் தீர்மானித்ததை நாங்கள் பாராட்டுறோம். இது விவசாயிகளுக்கோ நுகர்வோருக்கோ ஒரு பாதிப்பும் இல்லாத விலையாகத்தான் நாங்கள் நினைக்கிறோம். இந்த அடிப்படையில் அரசாங்கம் இந்த ஜனவரி மாதம் முதல் வாரத்துக்குள்ள சரியாக அரிசிக்கும் நெல்லுக்கும் சரியான விலையை ஆறு மாதத்துக்கான விலையை ஃபிக்ஸ் பண்ணணும், தீர்மானிக்கணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அப்படி தீர்மானிக்கிற பட்சத்தில் அரிசி இதுதான் விலைன்னு தெரிஞ்சா மில் ஓனருக்கு தெரியும் இந்த விலைக்கு தான் அரிசி அடுத்த ஏழாம் மாதம் வரைக்கும் விற்கணுமாக இருந்தால் ஒரு கிலோ நெல் எவ்வளவுக்கு பர்ச்சேஸ் பண்ணணும்னு மில் ஓனர் இப்பயே அவங்க தீர்மானிப்பாங்க. அப்போ இடையில நெல்லுக்கு ஒரு மாசத்தால் ஐநூறுரூவா கூடி ரெண்டு மாசத்தால் ஆயிரம் ரூபா கூடி போகிற விளையாட்டெல்லாம் இருக்கக்கூடாது. அப்போ நுகர்வோரும் விவசாயிகளும் சரியான விலையை பெற்றுக்கொள்வாங்க. எனவே கௌரவ ஜனாதிபதி அண்ட் கௌரவ கௌரவ விவசாய அமைச்சர் ரெண்டு பேருமா சேர்ந்து எங்களுக்கு ஜனவரி மாதம் நீங்கள் இந்த ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற ரீட்டைல் அண்ட் ஹோல்சேல் ப்ரைஸோட உடன்வெட்டு நெல், பச்சையாக வெட்டுற உடன்வெட்டு நெல் ஒரு கிலோ நூற்றி பத்து ரூபாய்க்கு மேலே வரும்னு நினைக்கிறேன் இந்த விலையில். அதே மாதிரி காய்ந்த உலர்ந்த நெல்லுக்குரிய விலையையும் சரியாக நீங்கள் அடுத்த ஏழாம் மாதம் வரைக்கும் நியமிப்பீர்களா, மதிப்பீடு செய்வீர்களானால் மில் ஓனருக்கும் விவசாயிகளுக்கும் இடையில ஒரு பிரச்சனை, நுகர்வோருக்கும் இடையில எந்த பிரச்சனையும் வராது. அரிசிற விலை இதுதான் அடுத்த ஏழாம் மாதம் வரைக்கும். ஏன் நான் ஏழாம் மாசத்தை சொல்றேன்டா, அடுத்த ஏழாம் மாதம் நாங்கள் ஜல போகத்தை அறுவடை செய்வோம். அப்போ ஜலப்போகம் ஏழாம் மாதம் நடுப்பகுதியில் ஆரம்பிக்கும் என்றதால ஏழாம் மாதம் முதலாம் வாரம் அடுத்த ஜலப்போகத்துக்குரிய அரிசிட விலை, உடன்வெட்டு நெல்லிட விலை, உலர்ந்த நெல்லிட விலையை வைக்கக்குள்ள இங்கே எங்கேயுமே பிரச்சனைகள் வராது. சராசரியாக வருடந்தோறும் அரிசிட விலை இதுதான், நெல்லிட விலை இதுதான் என்று நடந்து கொண்டிருக்கும். எனவே இந்த ஐந்து நான் விட்டதுக்கு இடத்துக்கு வரேன். ஐந்து தசம் எட்டு மில்லியன் மெட்ரிக் டன் அறுவடை செய்யப்படுறதுல தசம் எட்டு டன் போன ஐந்து மில்லியன் மெட்ரிக் டன்னிலிருந்து எங்களுக்கு ரெண்டு தசம் நாலு அல்லது ஐந்து மெட்ரிக் டன் அரிசி தேவைக்கு மூன்று தசம் ரெண்டு மெட்ரிக் டன் அல்லது மூன்று தசம் ரெண்டுக்கு மேற்பட்ட மெட்ரிக் டன் அரிசி வரும் எங்களை வரவாக நாட்டுக்கு வந்து சேரும் என்றதால அரிசியோட உற்பத்தி நாங்களோட நாட்டு தேவையை விட தசம் ஐந்து மில்லியன் மெட்ரிக் டன் கூடுதலாக இருக்குதுன்றதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது இது வந்து அன்னளவான கணக்கு. எனவே அரசாங்கங்கள் இதை சரியான முறையில் பரிபாலிக்க வந்து வந்தா, அதாவது இப்போதைய அரசாங்கத்தோட கொள்கைகள் எல்லாம் பார்த்தா இது சரியான திட்டத்துக்கு வரும். இருந்தும் நாங்கள் விவசாயியா சொல்ல வேண்டிய கடப்பாட்டில் இருக்கிறதால மாதம் ஒன்றுக்கு அன்னளவா நம்மளை தேவைப்படுற அரிசியையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தசம் ரெண்டு மில்லியன் மெட்ரிக் டன் அரிசி. அப்போ மாதத்தையும் மாதத்துக்கு மக்களுக்கு வர அரிசி தேவையை உணர்ந்து வருடத்துக்கு நம்மளுக்கு தேவையான அரிசியை நாங்கள் பூர்த்தி செய்கிற பட்சத்தில் எங்களுக்கும் நுகர்வோருக்கும் அரசாங்கத்துக்கும் இடையில எந்தவித பிரச்சனைகளும் இருக்காது. அடுத்த கட்டமாக இதை நான் சொன்ன இவ்வளவையும் நடைமுறைப்படுத்துறதுக்கு பல திட்டங்கள் சிறிமாட காலத்திலிருந்து இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அதாவது பிஎம்பி, பெடி மார்க்கெட்டிங் போர்டு. இந்த அளவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று சமூக வலை ஊட ஊடகங்களில் பார்த்தேன், வலைத்தளங்கள்லாம் பார்த்தேன், கல் கமு களஞ்சி சாலை காடு பிடித்து மண்டி கிடக்கிறதாக பார்த்தேன். அது அங்கே ம கல்கமுவையில் மட்டுமில்லை, மட்டக்களப்பை எடுத்துக்கொண்டாலே மட்டக்களப்பில் கடந்த காலங்களில் அரிசி ஆலைகளாக சவளக்கடையில் ஒரு அரிசி ஆலை இருந்தது. அதே மாதிரி இந்த கோட்டமர் அரசடியிலையும் ஒரு அரிசி ஆலை இருந்தது. அதே மாதிரி மிக தெற்காசியாவிலேயே மிகவும் நவீனத்துவமான ஒரு அரிசி ஆலையை முரகட்டாஞ்சனை தேவபுரத்தில் தேவநாய மினிஸ்டர் இருக்கக்குள்ள முரகட்டாஞ்சனையில் செஞ்சிருந்தாங்க. இது அந்த நேரங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சவக்கிழக்கடை அரிசி ஆலை தான் பெரிய அரிசி ஆலையாக இயங்கி கொண்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் முரகட்டாஞ்சனை இயக்கப்பட்டது செய்யப்பட்டது. ஆனால் அங்கே இயங்கு நிலை நடக்காமலே யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு சகல தளபாடங்கள் உட்பட எல்லா இயந்திரங்களும் களவாடப்பட்டு இன்றைக்கு அந்த அத்திவாரம் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்குது. எனவே இந்த கல்கமுவ மாதிரி அரசாங்கம் ஆராய்ஞ்சி மட்டக்களப்பு மாவட்டம் இலங்கையில் நாலாவது அல்லது ஐந்தாவது இடத்துல அரிசி உற்பத்தியை கொண்ட மாவட்டம் என்ற அடிப்படையில் எங்களுக்கு இங்கே இருக்கிற இந்த அரிசி ஆலைகளை முரகட்டாஞ்சனை பார்த்தீங்கன்னு சொன்னால் புகையிரத சேவை மூலம் அரிசி ஏற்றுமதி செய்யக்கூடிய வசதியோடு இருக்கிற ஒரு அரிசி ஆலை இடம் அது. எனவே இந்த மூன்று அரிசி ஆலைகளையும் திரும்ப இயங்க வைக்கிறது மட்டுமல்லாமலுக்கு இந்த பிஎம்பி நெல் கொள்வனவு நிலையங்களாக இருந்த இடங்கள் இன்றைக்கு புலிவாந்த கல்லில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடமே இல்லை. அதே மாதிரி கொடுவாமடு, வாழைச்சேனை, வாகரை, இலிப்படிச்சேனை, உன்னிச்சை, ஆயித்தியமலை, முள்ளாமுனை, வவுணதீவு, ஈச்சந்தீவு, கரவெட்டி, அதே மாதிரி கொக்கட்டிச்சோலையில் பார்த்தீங்கன்னா மணப்பட்டி என்ற இடம் இருக்குது, மண்டபத்தடி இருக்குது, தாந்தா இருக்குது, தும்பங்கனி இருக்குது. இப்படி இந்த இடங்கள்ல இருக்கிற இந்த பிஎம்பி பெடி மார்க்கெட்டிங் போடுற நெல் கொள்வனவு செய்கிற களஞ்சிய சாலைகளையும் புனரமைச்சு சில களஞ்சிய சாலை இருந்த இடமும் இல்லாமல் போயிருக்கு. அந்த இடத்தை யார் வச்சிருக்கிறாங்கன்னு பார்த்து அதைகளையும் கைப்பற்றி இந்த அரசாங்கம் திறம்பட செய்யுமாக இருந்தால் எங்களோட மாவட்டத்திலிருந்து அரிசி ஏற்றுமதியை இன்னும் இரண்டு வருடத்துக்கு இடையில நாங்கள் தொடரலாம்ன்றத ஒரு சந்தோஷமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது அரசாங்கத்துக்கும் எங்களுக்கும் நுகர்வோருக்கும் ஒரு சந்தோஷமான செய்தியாகவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இறுதியில் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அதாவது புதிய அரசாங்கத்தின் ஆக்ஷன் பிளான்ல இது நடக்கும் என்றதையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இன்றைக்கு இந்த நாட்டில் அந்த அரிசி தேவை என்பது திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவற்றை முறியடிக்கிறதுக்கு அரசாங்கம் தொடர்ச்சியான சோதனை நடவடிக்கை முன்னெடுப்பதாக கூறப்படுகின்றது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
உண்மையாக இங்கே இருக்கிற மில் ஓனர்ஸ் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அறுவடை காலத்தில் இந்த நெல்லிட விலை உண்டு.
அறுவடை காலத்தில் நெல்லோட குவாலிட்டியை வச்சு விலை வைக்கிறாங்க. இந்த நெல் தரம் இருக்காது, இந்த நெல் இவங்க அந்த நேரம் பர்ச்சேஸ் பண்ணுறதெல்லாம் அவங்க கொண்டு சுத்திகரித்து அவங்க ஸ்டோரேஜ் பண்ணுறாங்க. அந்த ஸ்டோரேஜ் முதலாவது ஸ்டோரேஜை பண்ணுற நெல்லுகள் வந்து இவங்க எங்களுக்கோ அரசாங்கத்துக்கோ உண்மையாக எங்கே பண்ணுறாங்க, எவ்வளவு வச்சிருக்கிறாங்கன்ற தகவல் தெரியாது. அதே மாதம் அதிலிருந்து ஒரு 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 மாதம் ஒன்றரை மாதத்துக்கு பிறகு அதிலிருந்து ஒரு ஆயிரம் ரூபா ஒரு மூட்டைக்கு கூட்டுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்கு பதினஞ்சு ரூபா அளவில் நெல்லிட விலையை கூட்டி அதையும் செய்கிறாங்க. அதையும் செஞ்சு ரெண்டாவது ஸ்டொக்கையும் போட்டு நிறைவு செய்கிறாங்க. இந்த இதெல்லாம் செஞ்ச பிறகு அவங்களுக்கு தெரியும், டிசம்பர் மாதத்தில் தான் எங்களுக்கு ஒரு டைம் கூடுது, டூரேஷன் கூட ஒரு இருக்குது டிசம்பர் மாதம். இப்போ ஜலையில் ஹார்வெஸ்ட் பண்ணுறது மட்டும்தான் எங்களுக்கு கிட்டத்தட்ட நாலு மாதம் இடைவெளியில் அந்த அரிசி வாரத்துக்கு போகுது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றரை மாதம் இடைவெளி தான் இருக்குது எங்களுக்கு இடையில். அப்போ இந்த ஜலைக்கு வரக்குள்ள தான் இந்த அரிசி ஸ்டோரேஜை வந்து கூட்டுறாங்க. கூட்டி போட்டு அதில் சரியான தகவலை சொல்லாமலுக்கு அந்த கடைசி கட்டம் அந்த பத்தாம் மாதம் பதினோராம் மாதத்தில் இந்த மில் ஓனர்ஸ் வந்து என்ன செய்கிறாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டொக் வச்சிருக்கிற நெல் விவசாயிகள்கிட்ட இருந்து மிக கூடுதலான விலையை கொடுத்து வாங்கி அந்த விலையைத்தான் இவங்க ஆரம்பத்தில் பர்ச்சேஸ் பண்ணின நெல்லுக்கும் கடைசியாக பர்ச்சேஸ் பண்ணுற நெல்லுக்கும் கடைசியாக பர்ச்சேஸ் பண்ணுற விலையை காட்டாயக்களை அவங்களுக்கு கோஸ் கூடுறன்ற விஷயத்தை செய்கிறாங்க. அதே சமயம் நெல் ஸ்டொக்கை அது வச்சிருந்த உங்களுக்கு தெரியும், கேள்வி கூட இருக்கக்குள்ள டிமாண்ட் ஆக்குறது அது பிஸ்னஸ் வியாபாரிகளோட நோக்கம். இது நாங்கள் எக்கனாமிக்ஸ் படிக்கிற ஆக்கள் எல்லாம் படித்த ஆக்கள் எல்லாரும் படிச்சிருக்கிறோம். எனவே டிமாண்ட் அவங்க அதிகரித்து போட்டு அவங்க படிப்படியாக ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்போ கேட்டால் சொல்கிறாங்க ஸ்டொக் இல்லைன்னு சும்மா வளமையான இந்த ஸ்டொக் எல்லாம் எங்களோட நாட்டுக்குள்ளே தான் இருக்குது. அதே சமயம் இந்த விலை நுகர்வோருக்கு பிரச்சனை வரக்குள்ள உங்களுக்கு தெரியும், இப்போ பியருக்கு கால்நடைகளுக்கு உரிய இது அரிசியை வந்து தடை பண்ணியிருக்கு அரசாங்கம். ஆனால் தடை பண்ணியிருந்தாலும் அதுக்கு கேள்வி கூட இருக்கிறதால, அந்த தடையின் காரணமாக கேள்வி கூட இருக்கிறதால பிளாக் மார்க்கெட்டில் கூடுதலான விலைக்கு அவங்களுக்கு விற்கலாம். அப்போ கூடுதலான லாபத்தை அதில் பெற்றுக்கொள்ளலும்னு சொன்னால் அந்த வகையில் இந்த அரிசி போயிருக்கலாம் என்ற கோணத்திலையும் விவசாயிகளாகிய நாங்கள் பார்க்குறோம். இது வந்து உறுதி செய்யப்பட இயலாது எங்களுக்கு, இதை வந்து எங்களுக்கு உறுதி செய்ய இயலாது. ஏனெண்டா எங்களோட நாட்டு உற்பத்தி எங்களுக்கு தெரியும். நான் இப்போ சொன்ன கணக்கின்படி இந்த அவ்வளோ உற்பத்தியும் இங்கே வந்திருக்கணும். இது இவ்வளவும் அரச திணைக்களங்களில் பதிவு செய்யப்பட்ட கணக்குகளை பார்த்து தான் நாங்கள் சொல்கிறோம். எனவே இந்த ஷோர்டேஜுக்கு காரணம் ஒன்று அல்கஹால் உற்பத்தி, ரெண்டு கால்நடை தீவனங்களுக்காக ப செய்கிறதுக்கு அதிகளவானது போயிருக்கலாம் என்ற சந்தேகத்தை தூண்டுது விவசாயிகளை எங்களுக்கு.